வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் சோலூர் அரசு உதவி மேல்நிலைப் பள்ளி உதவி தலைமை ஆசிரியராக பணியாற்றி வரும் வில்சன் என்பவர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், தமிழகத்தில் பள்ளி கல்வித்துறையின் கீழ் இயங்கும் கல்வி நிலையங்களில் அடிப்படை தேவைகள், உள்கட்டமைப்பு, அறிவியல் ஆய்வகங்கள், நூலகங்கள் உள்ளிட்ட அடிப்படை தேவைகள் கடந்த 4 ஆண்டுகளாக முடங்கி போய் செயல்படாமல் இருப்பதாக குற்றம் சாட்டினார். குறிப்பாக நீலகிரி மாவட்டத்தில் பல மேல்நிலைப் பள்ளிகள், உயர்நிலைப் பள்ளிகளில் தலைமை ஆசிரியர்களே பணியில் இல்லாத நிலையில் இருப்பதாகவும், மாறாக அலுவலக உதவியாளர்களும் மேலும் பல தகுதியில்லாத ஊழியர்களுமே பொறுப்பு தலைமை ஆசிரியர்களாக பணியில் இருப்பதால் மாணவர்களின் கல்வித்தரம் மிகவும் பாதிப்பதாக குற்றம் சாட்டினார். நீலகிரி மாவட்டத்தில் அரசு பள்ளிகளில் கழிப்பிட வசதிகளை அமைப்பதற்காக ஒதுக்கப்பட்ட தொகைகளில் 80 விழுக்காடு உயர் அதிகாரிகளாக, அரசியல்வாதிகளாலும் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளதாகவும் அரசு பள்ளியின் உதவி தலைமை ஆசிரியர் வில்சன் அவர்கள் குற்றம் சாட்டினார். மேலும் மும்மொழி கொள்கையில் எதிர்த்து இந்திய அரசு எதிர்த்து வரும் நிலையில் நாடாளுமன்றத்தில் ஒருவிதமாகவும் வெளியே வரும்போது ஒருவிதமாகவும் செயல்படுகின்றனர் என்று அவர் தெரிவித்தார்.